வணக்கம் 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 நண்பர்களே. கடந்த ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. அதனைத் தொடர்ந்து சென்னை எழும்பூரில் அண்மையில பிரபல இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் தலைமையில ஒரு நினைவேந்தல் பேரணி நடத்தினாங்க. அந்த பேரணியில விசிக கட்சி பங்கேற்கவில்லை என்பதுதான் சமூக வலைத்தளத்துல மிகப்பெரிய ஒரு அந்த கண்டன் அந்த தலைப்பு செய்தியாக எதிரொலித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு என்ன நம்ம நம்ம பேச போறோம்னா, அவரு ஒரு இயக்க வச்சு நடத்துறாரு நீலம் பண்பாட்டு மையம். ஆனால் விசிக தலைவர் முனைவர் திருமா அவர்கள் ஒரு கட்சியை வழிநடத்தி செல்கிறார். அந்த அடிப்படையில் தான் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் போட்ட வீடியோல நீங்க அந்த பேரணியில பங்கேற்க கூடாது, சில பேரு நம்மளையும் திமுகவையும் பிரிக்க சதி செய்கிறார்கள், இதனை தொடர்ந்து நீங்க அந்த பேரணியில பங்கேற்க கூடாது, நீங்க தனியாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துங்க, பேரணி நடத்துங்க, அது நம்மளுடைய கட்சியை சார்ந்தது, ஆனால் அந்த பேரணியில நீங்க பங்கேற்க கூடாது என்பது ஒரு வேண்டுகோளை விடுக்கிறார். அதனை தொடர்ந்து விசிக தொண்டர்கள் யாரும் அந்த பேரணியில பங்கேற்கவில்லை. ஆனா இதையெல்லாம் ஒரு தவறாக எடுத்துக்கொண்டு எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து விசிக தலைவர் திருமா அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும், வெளியேற்ற வேண்டும் அந்த நோக்கில் சில சமூக விரோதிகள் அந்த தவறான ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்கிறார்கள். அது வெல்லாது. ஏன்னா திமுக கூட்டணியில் இருந்தால்தான் விசிக வெற்றியடையும். இப்ப மாநில கட்சியாக எதிரொலித்திருக்கு, அதற்கு வாழ்த்துக்கள். இந்த நிலையை தொடர்ந்தால்தான் விசிக வளர்ச்சியை காணும் என்பது மூத்த பத்திரிகையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது விசிகாவை வெளியேற்ற வேண்டும் என்ற நோக்கில் பல பேர் கங்கணம் கட்டி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தான் சமூக வலைதளத்துல திருமா அவர்களை விமர்சனம் செய்கிறார்கள், குற்றச்சாட்டாக வைக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் விசிக திமுக கூட்டணியில் தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் இரண்டு எம்பி வழங்கியிருக்கிறார்கள். வட மாவட்டம் மட்டுமில்லாமல் தமிழகத்திலும் அனைத்து இடத்திலையும் அந்த கட்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கு என்றுதான் இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். ஏனென்றால் எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை அப்புறப்படுத்த வேண்டும், அவர்கள் மாற்று அணியில் செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்க வேண்டும். அந்த நோக்கில் சமூக விரோதிகள் எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் அந்த நோக்கில் தங்களுடைய கருத்துக்களை விசிகாவுக்கும் திமுகவுக்கும் எதிராக ஒரு அவதூறு பொய்ப்பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார்கள். இதையெல்லாம் அனைத்தும் எதிர்கொள்வார். அதுதான் திருமா அவருடைய ஆளுமை. ஏன்னா அவருக்கு தெரியும் யார் கூட இருந்தால் நாம வளர்ச்சி அடைய முடியும், மக்களுக்கான உரிமையை கேட்டு பெற முடியும் என்பது அவர்களுடைய அஜெண்டா. அவருக்கு தெரியும். ஏன்னா முப்பது வருஷமா களத்தில் இருக்கிறாரு, அவருக்கு தெரியாதா யார் கூட இருந்தா யாரு எப்படி இருப்பார்கள்? ஏன் அவரு இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே ஒரு பிரச்சாரத்துல மேற்கொண்டிருக்காரு. ஏனென்றால் அந்த எடுத்துக்காட்டை நான் சொல்றேன், அவர் சொன்னதுதான். பல நேரமாக போயஸ் கார்டனில் காத்து கிடந்தோம். ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எங்களை எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் பண்ணல. ஆனால் கலைஞர் அவர்கள் எங்களை அரவணைத்து கூட்டணியில வைத்தார் என்று ஒரு இப்பதான் அண்மையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அந்த பிரச்சாரத்துல மேற்கோள் காட்டி பேசியிருந்தார். அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம், திமுக கூட்டணி தான் பட்டியலின மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் ஒரு வளர்ச்சி காணும் என்பது இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். அதிமுக முழுக்க முழுக்க அது வேற கட்சியாக மாறுகிறது, அது உங்களுக்கே தெரியும். இரண்டு சமுதாயத்திற்குமான அந்த கட்சியாக தான் உருவெடுத்துள்ளது. அது அவர்களுடைய தனிப்பட்ட அஜெண்டா, எப்படியாவது ஓட்டுகளை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் முன்னெடுத்து செயல்படுகிறார்கள். ஆனால் இரண்டு சமுதாயம் மட்டும் வாக்களித்தால் மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அந்த நாற்காலியில் அமர முடியாது. இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். அனைத்து சமுதாய மக்களையும் ஆதரவு பெற்றுதான் செல்வி ஜெயலலிதா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக அந்த நாற்காலியில் அமர்ந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்த பிறகு இரண்டு சமுதாயத்திற்கு மட்டும்தான் அந்த முன்னுரிமை வழங்குவது மிகப்பெரிய ஒட்டுமொத்த மற்ற சமுதாய மக்களுக்கு ஒரு அதிருப்தியே இதுவரைக்கும் ஏற்படுத்திக்கிட்டு வருது. அது மாற வேண்டும். அனைத்து சமுதாய மக்களுக்கும் அதிமுக முன்னுரிமை வழங்க வேண்டும். இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். ஏனென்றால் அது சுருக்கி நாம பார்க்க முடியாது. இதே நிலை தொடர்ந்தால் திமுக கூட்டணி இருநூறு இடத்திலையும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றி பெறும் என்பது மூத்த பத்திரிகையாளருடைய கணிப்பாக இருக்கிறது. கூட்டணியை சிறப்பாக செயல்படுத்தி காட்டி வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். ஏனென்றால் ஒரு கூட்டணி தலைவர்களை அரவணைத்து செல்வதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. இங்க தமிழ்நாட்டில் எதிர்கட்சியே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் எதிர்கட்சியே இல்லாத சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய செயல்பாடு சிறப்பானது, அவருடைய ஆளுமை சிறப்பாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.